அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய கடைசி வீடியோல திருச்செந்தூர் முருகன் வரலாற்றை பற்றியும் சூரபத்மனை முருகன் எவ்வாறு வதம் செய்தார் என்பதை பற்றியும் முழுமையாக பார்த்திருந்தோம். அதிலே முருகன் ஏன் ஆறுமுக அவதாரம் எடுத்தார், இந்த படை வீடு திருச்செந்தூர் எதற்காக உருவானது, அதை கட்டியவர்கள் யார், சூரபத்மனின் வதம் ஏன், எப்படி, திருடிச் செல்லப்பட்ட முருகனின் சிலை திரும்ப கோவிலுக்கு எப்படி வந்தது, இவை எல்லாம் தெளிவாக சென்றைய காணொலியில் நாம் விவாதித்திருந்தோம். வீடியோக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்ம கொடுத்திருக்கோம், மேலே ஐ பட்டன்லையும் உங்களுக்காக கொடுக்குறோம். மறக்காம கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோவை தொடர்ந்தீங்கன்னா மிகவும் மகிழ்ச்சி அடைவோம் நாங்கள். உங்களுக்கும் இதனுடைய தொடர்ச்சி என்ன என்பதை பற்றி புரிந்து கொள்வதில் மிகவும் எளிமையாக இருக்கும். சரி, வாருங்கள் இந்த வீடியோக்குள் செல்வோம். திருச்செந்தூர் செல்லும் பக்தர்கள் முருகனை எப்படி வணங்க வேண்டும் என்றும் அவர்கள் பின்பற்ற வேண்டிய விரதங்கள், வழிபாட்டு முறைகள், பாத யாத்திரைகள் மற்றும் அனுபவங்கள் பற்றிய நாம் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வந்த பயணமே வாழ்க்கையை மாற்றி வைக்கும் அனுபவமாக இருக்க வேண்டும் என்றார். முருகன் பாதத்தில் எப்படி சென்று சேர வேண்டும் என்பது பற்றியும் நாம் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சரி வாருங்கள், திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா எனச் சொல்லி கதையின் மையத்துக்குள் நாம் செல்வோம். முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் இரண்டாவது படை வீடாக விளங்குவது திருச்செந்தூர் தான். நாம் வழிபடப் போகும் முறையை பற்றி விரிவாக காணப்போகலாம். முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் இரண்டாவது வீடாக விளங்குவது திருச்செந்தூரே ஆகும். நாம் வழிபடப் போகும் முறையில் முதலாவதாக நாம் திருச்செந்தூரை சென்றடைந்த பிறகு கடலில் நீராட வேண்டும். கடலில் நீராடுவது மிகவும் அவசியமாகும். அதனைத் தொடர்ந்து வீச துணியுடன் அருகில் இருக்கும் நாளை கிணற்றில் சென்று குளிக்க வேண்டும். இதனை முடித்தவுடன் நேரடியாக கோவிலுக்குள் செல்லாமல் முதலில் அருகில் உள்ள மூவருடைய சமாதிகளுக்கு நாம் செல்ல வேண்டும். அவர்கள் மௌனசுவாமி, காசி சுவாமி, ஆறுமுக சுவாமிகள் என்று சொல்லி அவர்களுக்கு பெயராகும். அவர்களுக்கு நாம் முதலில் நன்றி செலுத்த வேண்டும். அதன் பின் தான் கோவிலுக்குள் சென்று முருகப்பெருமானை தரிசிக்க வேண்டும். யார் இவர்கள், இவர்களை எதற்காக நாம் தரிசிக்க வேண்டும், அதுவும் நன்றி வேற செலுத்த செல்கிறீர்களே எதற்கான என்ற கேள்வி உங்கள் மனதில் எழும். ஆம், இந்த மூவரும் தான் சிதிலமடைந்திருந்த திருச்செந்தூர் கோவிலை எடுத்து கத்தி புதுப்பித்து அனைத்து ஆலய பணிகளையும் செய்து நாம் இன்று காணும் மிகப்பெரிய பிரம்மாண்டமான கோவிலாக மாற்றுவதற்கு இவர்களும் ஒரு அடிக்கல் என்றே நாம் சொல்ல வேண்டும். மேலும் ஜோதிடம் பார்ப்பவர்களும் பரிகாரம் செய்பவர்களும் இவர்கள் மூவருடைய சமாதிக்கு கட்டாயம் சென்று வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் பிறகாக கோவிலில் விளக்கேற்றும் இடத்தில் சென்று விளக்கேற்றி வருவது மிக்க நன்மை ஆகும். மூலவரை வலமிருந்து இடமாக சுற்றுவது போல இருக்கும். உள்ளே சென்றால் ஒரே ஆவுடையில் 5 லிங்கம் கொண்டு பஞ்சலிங்க நீங்கள் தரிசனம் செய்யலாம். கூட்டமாக இருக்கும் நாட்களில் பஞ்சலிங்க தரிசனம் அனுமதிக்கப்படுவது இல்லை. பின்னர் கோவிலுக்குள் சென்று மூலவராக வள்ளியையும் தெய்வானையும் சண்முக பெருமானையும் நீங்கள் தரிசிக்கலாம். அவரை தரிசித்து முடித்தவுடனேயே கோவிலின் பிரகார வழியாக வலம் வந்து இடம் வர வேண்டும்.
சூரபத்மனை எதிர்த்து நடைபெற்ற சூரசம்ஹார போரில் இங்குள்ள முருகனுக்கே ஆலோசனை வழங்கியது தட்சிணாமூர்த்தி என்பதால் இவரது சந்நிதி இங்கு அமைக்கப்பட்டுள்ளது. அதனால் இது ஒரு மிக முக்கியமான குருஸ்தலமாகவும் கருதப்படுகிறது. குறிப்பாக ஆலங்குடியில் நடக்கும் குருப்பெயர்ச்சி காலங்களில் போலவே இங்கும் வெகு சிறப்பான பூஜைகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் இங்கு தட்சிணாமூர்த்தி ஆமை வாகனத்தில் அமர்ந்து அருள் புரிவது என்பது மிகவும் அபூர்வமானதாக பார்க்கப்படுகிறது. ஆன்மீக வளம் விரும்புபவர்கள் இந்த தட்சிணாமூர்த்தியை வேண்டி வணங்குவது முக்கியமாகும். பின் அருகில் உள்ள வள்ளி சன்னதிக்கு சென்று தரிசனம் முடித்து வலமிருந்து சுற்றி வந்து தெய்வயானை சன்னதியை தரிசனம் செய்துவிட்டு சண்டிகேஸ்வரரையும் தரிசனம் செய்து முடித்து வெளியில் இருக்கக்கூடிய சனீஸ்வரன் மற்றும் கால பைரவரை நீங்கள் அருகிலேயே இருப்பர். அவர்களை நீங்கள் வணங்கிவிட்டு வெளிப்பிரகாரம் வந்து மீண்டும் வலமிருந்து இடமாக பிரகாரம் சுற்றினால் ராஜகோபுரம் நோக்கி கல்யாண விநாயகர் வீற்றிருப்பார். அவரை தரிசித்து கடந்து சென்றால் சூரசம்ஹார மூர்த்தியாக இருக்கும் செந்தில் ஆண்டவனை தரிசித்துவிட்டு அருகில் இருக்கக்கூடிய சகஸ்ரலிங்கமாக அருள் பளிக்கும் சிவபெருமானையும் தரிசித்துவிட்டு நீங்கள் வெளியே திரும்பி பிரகாரம் வர வேண்டும். அங்கேயே திருக்கோவிலில் பெருமாள் நாராயணுக்கென்று ஒரு சிறப்பு சன்னதியும் உள்ளது. அந்த பெருமாளையும் பக்தியுடன் தரிசித்த பிறகு வெளியே வரும் பொழுது கோவிலின் கொடிமரம் அருகில் உள்ள ஒரு சுவற்றில் சிறிய ஓட்டை ஒன்றை காணலாம். அந்த ஓட்டையில் உங்களுடைய காதுகளை வைத்து கவனமாக கேட்டால் கடலில் இருந்து வரும் இயற்கை காற்றின் வழியாக ஓம் என்னும் பிராம மந்திரம் ஒலிப்பது போல தோன்றும். இது பக்தர்கள் மத்தியில் ஒரு அதிசயமான அனுபவமாகும். இதற்கு பிறகு கொடிமரத்தை வணங்கி முருகனுக்காக நன்றி தெரிவித்துவிட்டு உங்கள் தரிசனத்தை முழுமை பெறலாம். ஒவ்வொரு சிறப்பு பெற்ற தலங்களிலும் ஒரு விசேஷ பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்படுவது வழக்கமே ஆகும். அதே போலவே திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பன்னீர் இலை விபூதி என்பது மிகச் சிறப்பான ஒரு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது தீராத நோய்களையும் தீர்க்கும் வல்லமை கொண்டது என்ற ஆழமான நம்பிக்கை மக்களிடையே நிலவுகிறது. அது என்ன பன்னீர் இலை? இது பொதுவான இலை அல்ல. பன்னீர் இலை அதாவது 12 நரம்புகளை கொண்ட ஒரு இலை நமக்கு இது குறிப்பிடுகிறது. இந்த இலை முருகனின் 12 கரங்களை ஒத்த வடிவத்தில் காணப்படுவதாலும் மேலும் இதன் புனிதத்துவம் என்ன என்பதை பற்றியும் இப்பொழுது நாம் காணலாம். முருகன் போரிட்டு தன் வீரத்தால் தேவர்கள், மனிதர்கள், முனிவர்கள் ஆகிய அனைவரையும் காட்டதற்காக அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பல மரங்கள் தங்கள் இலைகளை சமர்ப்பித்தன. அதில் 12 நரம்புகளை உடைய இலையை தேர்ந்தெடுக்கப்பட்டு அதில் விபூதி வைத்து அது ஒரு அரிய பிரசாதமாக நோய்களை போக்கும் மருந்தாகவும் மக்களுக்காக வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் இந்த பன்னீரிலை விபூதியை வைத்து முருகன் நடத்திய பல திருவிளையாடல்களில் ஒன்று மிகவும் விசித்திரமானது. இது ஆதிசங்கரருடன் தொடர்புடையது. ஒரு முறை ஆதிசங்கரர் அபினவகுப்தரை வாக்குவாதத்தை வீழ்த்தினார்.
அதனால் தனது தோல்வியை ஏற்க முடியாமல் கோபம் கொண்ட அபினவகுப்தர் ஆதிசங்கரர் மீது பில்லி சூன்யம் மற்றும் வியாதிகளை ஏவிவிட்டார். இவர்கள் எல்லோரும் தெய்வ சக்திகளாக பிறந்தவர்கள் எனினும் தங்களது சக்திகளை தவறாகவே சில சமயங்களில் பயன்படுத்தியிருக்கின்றனர். இதனால் தெய்வ அம்சமான ஆதிசங்கரருக்கே உடல் நலக்குறைவு ஏற்பட்டிருந்தது. அதனால் மிகுந்த மனவேதனை அடைந்திருந்த ஆதிசங்கரர் அவர் வேண்டாத தெய்வம் இல்லை, வழிபடாத மருந்தில்லை, கடைபிடிக்காத விரதமும் இல்லை, எதுவும் அவரை குணமாக்கவில்லை. மிகுந்த மனச்சோர்வு மற்றும் மன அழுத்தத்துடன் இருந்த அவர் தற்போதைய கர்நாடக மாநிலத்தில் உள்ள கோகனீஸ்வரர் சிவன் ஆலயத்தில் சில நாட்கள் தங்கியிருந்தார். இப்படியாக ஒரு நாள் ஆதிசங்கரரின் கனவில் வந்த பரம்பொருள் பரமசிவன் அவர்கள் ஆதிசங்கரரிடம் பேசத் தொடங்கினார். என் மகன் முருகன் குடிகொண்டிருக்கும் திருச்செந்தூருக்குச் செல். அங்கு அவன் அருளும் பன்னீரிலே விபூதியை மனமாற நினைத்து பூசிக்கொண்டால் உன்னை பிடித்த பிணிகளும் தீய சக்திகளும் உன்னை விட்டு நீங்கிவிடும் என்று அருள் கூறி காணாமற் போனார் சிவபெருமான். உடனே இறைவனின் வாக்கை புரிந்து கொண்ட ஆதிசங்கரரும் அந்த சிறப்பான பன்னீரிலே விபூதியை பெற திருச்செந்தூரை நோக்கி தனது பயணத்தை தொடங்கிவிட்டார். திருச்செந்தூரை வந்தடைந்த ஆதிசங்கரர் முருகன் முன்பாக நின்று மனமாற அவனை உருகி வேண்டினார். தன்னுடைய குறைகள் அனைத்தையும் நிவர்த்தி செய்யும்படி சுப்பிரமணியனிடம் அவர் தன்னுடைய வேண்டுதல்களை முன்வைத்தார். பின்னர் பன்னீரிலையில் வழங்கப்பட்ட பிரசாதத்தை வாங்கிக் கொண்டு தன்னுடைய உடல் முழுவதும் பூசிக்கொண்டு முருகனிடம் மறுமுறை வேண்டினார். அடுத்த கணமே அவருடைய உடலில் இருந்த அனைத்து நோய்களும் குணமாவதை ஆதிசங்கரர் கண்கூடாகவே அவரால் உணர்ந்து கொள்ள முடிந்தது. அதன் பிறகாக முருகனை வாழ்த்தி சில பாடல்களையும் பாடிவிட்டு ஆதிசங்கரர் திருச்செந்தூரின் நன்மைகளை பற்றியும் மக்களுக்கு எடுத்துரைக்கத் தொடங்கினார். இதைப் போலவே 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த குமரகுருபரர் ஒரு அதிசய மனிதர். பிறவியிலிருந்தே பேச்சுத்திறன் இல்லாதவர். ஆனால் முருகனை ஆழமான பக்தியுடன் வழிபட்ட காரணத்தின் விளைவாக முருகனின் அருளால் பேசும் திறனை பெற்றார். அதற்கு பிறகு கந்தர் கலிவெண்பா என்னும் ஒரு அற்புதமான பக்தி பாடலை அவர் இயற்றினார். அது மட்டுமல்ல, நாட்டில் உள்ள பல ஊர்களுக்கு சென்று முருகனை புகழ்ந்து அவரது திருவிளையாடல்களை மக்களுக்கு எடுத்துரைத்தார். இவ்வாறு குமரகுருபரர் தமது வாழ்நாளையே முருகனை ஆராதனை செய்வதற்காகவும் அவரது அருள் செய்திகளை பரப்புவதற்காகவும் அர்ப்பணித்துக் கொண்டார். திருச்செந்தூரில் மட்டும் ஏன் மழை இல்லை என்ற சந்தேகம் இயல்பாகவே இருக்கிறது. அறுபடை வீடுகளுள் அனைத்து வீடுகளிலுமே மலைகள் உள்ளன. திருச்செந்தூரில் மட்டும் மழை ஏதும் இல்லாமல் இருக்கிறது. பழனிமலை முருகன், தணிகைமலை முருகன், திருத்தணிகை மலை முருகன், சென்னிமலை முருகன் என பல இடங்களில் முருகன் மலைகளோடு இணைந்தபடி வணங்கப்படுகிறார். அப்படி இருக்க திருச்செந்தூரில் மட்டும் ஏன் மலை இல்லாமல் கடற்கரையில் இருக்கிறார்? இதற்கு பொதுமக்களிடையே அல்லது கல்வெட்டுக்களில் நேரடியான பதில் ஏதும் இல்லை. ஆனால் மிக முக்கியமான இலக்கிய ஆதாரம் ஒன்று இதற்கு பதில் சொல்கிறது.
2000 ஆண்டுகளுக்கு முன் சங்ககால புலவன் நக்கீரனார் எழுதிய திருமுருகாற்றுப்படை என்னும் நூலில் ஆலவாய் தலம் மலைவாய் முருகா என முருகனை விளக்குகிறார். இதன் பொருள் என்னவெனில் கடற்கரை தலத்தில் உறைகின்ற முருகா என்றும், அதே நூலில் நக்கீரனார் திருச்செந்தூரில் ஒரு மிக பெரிய மலை பரந்து விரிந்து இருந்தது என்றும் குறிப்பிட்டுள்ளார். மந்தியும் மறியா மரன்பயில் அடுக்கத்து சுணுங்கும் மூசா சுடர்பூ காந்தள் பெருந்தன் கண்ணி மிளைந்த சென்னியன். அதாவது மரங்கள் அடர்ந்து வளர்ந்ததால் வண்டிகள் கூட மலரில் சென்று தேனே எடுக்க முடியாத மலை, அதிலிருந்து காந்தல் மலர்களை தன் தலையில் சூடி வரும் முருகா என அவர் பாடுகிறார். இதுவே போதுமான ஆதாரம். திருச்செந்தூரிலும் ஒரு மலை இருந்திருக்கிறது. அந்த மலைக்கு பெயர் கந்தமாதன மலை அல்லது சந்தன மலை என்று நம்பப்படுகிறது. இப்பொழுது அந்த மலை காணாமல் போனதற்கான காரணம் காலநிலையின் மாற்றம், இயற்கையில் ஏற்பட்ட அழிவுகள், மண்மாற்றம், கடற்கரை விரிவாகிய காரணங்கள் அந்த மலை மறைந்து போனது அல்லது சமதளமாகிவிட்டது என நம்பப்படுகிறது. ஆனால் அந்த மலை இருந்ததற்கான மறை சாட்சியாக நமக்கு நக்கீரர் விட்டு சென்ற இலக்கிய ஆதாரங்கள் உள்ளன. அந்த மலை இப்பொழுது காணப்படவில்லை என்றால் காணவே முடியாதா? இல்லை என்று சொல்ல வேண்டும். நம்மால் தற்பொழுதும் அதை காண முடியும். ஆம், அதற்காக நாம் திருச்செந்தூர் செல்ல வேண்டும். திருச்செந்தூர் கோவிலின் இடதுபுறத்தில், அதாவது வள்ளி குகைக்கு அருகில் கவனமாக பார்த்தால் ஒரு சிறிய மலையுருவம் நமக்கு தெரிய வருகிறது. அதுதான் பழமைக்கான ஒரு மலைக்கான அடையாளம். மேலும் குகைகள் பெரும்பாலும் மலைப்பகுதிகளில் தான் காணப்படுகின்றன என்பது நமக்கு தெரிந்தவையே. அதனால்தான் வள்ளி அம்மை இருக்கும் இடத்தை வள்ளி குகை என பெயரிட்டுள்ளனர். அதுவே மிக முக்கியமான சான்றாகவும் இருந்து வருகிறது. கோவிலில் முருகனால் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட ஒரே ஆவுடையால் செய்யப்பட்ட சிவலிங்கங்கள் இன்றும் காணப்பட்டு வருகின்றன. இவை அனைத்தும் மலை இருந்ததற்கான மறைமுக ஆதாரங்களை விளக்குகின்றன. மேலும் கோவிலின் ஒரு பகுதிக்கே அருகில், அதாவது பெருமாள் சன்னதிக்கு அருகில் சந்தன மலை என்று பெயரிட்ட ஒரு பாறை போன்ற அமைப்பும் நம்மால் காண முடிகிறது. இது போன்ற இடப்பெயர்கள் அமைப்புகள் அனைத்தும் ஒரு காலத்தில் இங்கு மலை இருந்ததற்கான மறைமுக சான்றுகளாக இருக்கின்றன என்பதை தற்பொழுது அவை உறுதி செய்கின்றன. இன்றைய காணொளியின் இறுதி வடிவத்திற்கு வந்துவிட்டோம். இதுதான் சூரபத்மனை வென்று தேவர்கள் அனைவரையும் காப்பாற்றிய திருச்செந்தூர் முருகப் பெருமானின் மறக்க முடியாத வீர வரலாறு. ஒரு போர் கடவுளாக மட்டுமல்லாமல் அனைத்து உயிர்களுக்கும் அருள் பாவிக்க வந்த தெய்வம். இன்று வரை திருச்செந்தூரில் திருநீற்றில் மருந்தாகவும் பிரச்சனைகளை அனைத்தையும் பதிலாகவும் அவர் பரிபூர்ணமாக விளங்குகிறார். மலை இல்லாத இடத்தில் வலம் வருகிற கடவுள் இவரே. அதிகாலை காலடியில் அலை சத்தத்துடனும் ஓம் என ஒலிக்கும் பிரணவ தூய்மையான இடம் இது. அதனால் ஒரு முறை திருச்செந்தூரை தவறாமல் சென்று தரிசிக்கவும். அவரிடம் வேண்டுங்கள், அவரே தருவார். அவரது வேல் வெற்றியின் அடையாளம், அவரது மையின் அருள் பாசத்தின் சின்னம். இந்த வரலாற்றையும் பக்தியையும் உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் பகிருங்கள். ஒருவேளை முதல் முறையாக திருச்செந்தூரில் மலை பற்றிய கதையை நீங்கள் நம்முடைய காணொலியை காணும் பட்சத்தில் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுச் செல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இத்தோடு தமிழ் கதைகள் உங்கள் நண்பன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் நீங்கள் மறந்து விடாதீர்கள்.